வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் நாம் இணைந்திருக்கின்றோம். நான் வாசித்து எனக்கு ரொம்பவும் பிடித்த, நான் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் கவிதைகள் சொல்லவா. இன்றும் அப்படியான ஒரு கவிதையோடு தான் நான் வந்திருக்கின்றேன். அதற்கு முன்பாக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் பிரிவை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம், விடைபெறுதலை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். பிரிவின் துயர சங்க காலத்திலிருந்து இந்த காலம் வரையில் ஒவ்வொரு தனி மனிதனுமே அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த பிரிவுகள் சில சமயங்கள் நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்குது. இந்த பிரிவுகள் பல சமயங்களில் நமக்கு மிகப்பெரிய சிறையை கொடுக்குது. பிரிந்து போனவர்கள் என்ன காரணம் சொல்லி பிரியிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமா இருக்கிறதா நான் பார்க்குறேன். நான் உன்னை விட்டு போக போறேன், நான் போறேன் அப்படின்றது வேற. இன்னொன்று, என்னால் உன்னை விட்டு போகவே முடியாது, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு வேற வழி தெரியல, நான் உன் நல்லதுக்காகவும் ஏன் நல்லதுக்காகவும் உன்னை விட்டு பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்றது வேற. ஒன்று வந்து பிரிவிலிருந்து ஒரு பெரிய கோபத்தை நமக்கு கொடுக்கும். இன்னொன்று அந்த பிரிவில் அந்த பிரிவிலிருந்து ஒரு பெரிய மீளா துயரத்தை நமக்கு கொடுக்கும். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு கதை சொல்லியிருந்தார் எனக்கு. இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது எனக்கு அந்த க அந்த கதை எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர் ஒரு பொண்ணை ரொம்ப நாளாக காதல் செய்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன நினைச்சாரு, தான் அந்த பொண்ணை நேசிக்கிறது, தான் அந்த பொண்ணு மேல காதல் வயப்பட்டிருக்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. அந்த பொண்ணுக்கு அவங்க வீட்டில் திருமணத்தை பேசி முடிவு செய்திருக்காங்க. இவர் என்ன நினைச்சாரு, என் காதலை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தாலாவது ஏதாச்சும் நடந்திருக்கும், கடைசி வரைக்கும் நான் சொல்லலை, பரவாயில்ல அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருந்தாரு. அவர் அப்படி நினச்சிருந்த சமயத்தில் தான் அந்த பொண்ணு இவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆனால் இவருக்குள்ள ஒரு பதில் இருந்தது. எப்படியும் ஒரு நட்பார்ந்த ரீதியில் கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க, வந்து வாழ்த்துருங்க, இப்படி தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சவருக்கு பெரிய அதிர்ச்சி. என்னவா இருந்துச்சு தெரியுமா? அந்த பொண்ணு சொன்னாங்க, நீ என்னை லவ் பண்ணது எனக்கு தெரியும், ஆனால் என் வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, I am sorry அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அவ்வளோதான். வச்சவங்க நம்பரையும் பிளாக் பண்ணிட்டாங்க. இவரால் அதை தாங்கவே முடியல. இவர் திரும்ப திரும்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, என்னால் அதை ஜீரணிக்க முடியல. நான் அந்த பொண்ணை நேசிச்சது, அந்த பொண்ணை காதலிச்சது அந்த பொண்ணுக்கு தெரியாமலே இருந்திருந்தா அது வேற. ஆனால் நான் காதலிச்சது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் கூட அது அதுக்கான பதிலை சொல்லலையே அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் மேலோட்டமாக தானே இருக்கு. எனக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சு. என்னப்பா நீ லவ் பண்ண, அதுக்கு பொண்ணை பிடிக்கல போல் இருக்கு அப்படின்னு தான் நான் நினச்சேன். அதற்கு மேலும் அவர் ஒரு விஷயத்த சொன்னார். நான் காதலிச்சது அந்த பொண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுன்னு தெரியல அப்படின்றது வரைக்கும் தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடிஞ்சது. ஐயோ, நான் காதலிச்சது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கே, என் கூட அந்த பொண்ணு வாழ முடியலன்னு வருத்தப்படுதே அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி இவர் து துயரப்பட ஆரம்பிச்சிட்டாரு, வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பொண்ணு போகிற பொண்ணு சும்மா பேசாமலே போயிருக்கலாம்ல. இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, சரி பாதி பெண்களுக்குமே நடக்குது. இந்த கவிதையில யாருடைய கவிதை புத்தகம் என்ன சொல்லலை தானே, இதோ இப்போ சொல்லிடுவோம். இயக்குனர் சீனு ராமசாமியின் கோயில் யானையின் சிறுவன் என்ற கவிதை தொகுப்பில் இருந்து ஒரு கவிதை என்று நாம் பார்க்கவிருக்கின்றோம். ஒரு திரைப்பட இயக்குனரின் கவிதைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க இந்த முகப்பிலேயே விகடன் பிரசுரம் ரொம்ப சிறப்பான முறையில் கெட்டி அட்டையில் இந்த புத்தகத்தை அவங்க பதிப்பிச்சிருக்காங்க. இந்த கவிதையின் தலைப்பு கண்மணி. ஒருவேளை இந்த தலைப்பு அவர் கண்ணன் அப்படின்னு வச்சிருந்தாருன்னா ஒரு பெண்ணுடைய மனநிலையிலிருந்து இந்த கவிதையை நம்ம வாசிச்சிருக்க முடியும். இதை கண்மணின்னு இருக்கிறதுனால ஒரு ஆணுடைய மனதிலிருந்து இந்த கவிதையை நான் வாசிக்கலான்னு இருக்கேன். இந்த கவிதையை ஒரு பெண் வாசிக்கும் பொழுதும் கண்மணி அப்படின்றத அவங்க கண்ணா அப்படின்னு நினைக்க சாத்தியம் இருக்கு. அல்லது இந்த கண்மணின்றது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். இந்த கவிதையும் ஒரு பிரிவை தான் சொல்லுது. நான் சொன்னேன் இல்லையா மொதல் ஒரு கதை, அந்த கதைக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு கவிதை இது. எப்படித்தான் இந்த கவிஞர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு மட்டும் தெரிந்த அந்த ரங்கங்களை, அந்த வலியை, அந்த துக்கத்தை, அந்த மகிழ்ச்சியை கண்டறிந்து கவிதைகள் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கண்மணி முத்தமிட்டு கைப்பிடித்து தழுவி விடைபெறும் துயர்மிகு நாளில் ஏன் செய்தாய் அதை? சமாதானம் ஆகாமல் நீள்கிறது இரவு. நீ போற, நீ சும்மாவே போயிருக்கலாம்ல, ஆனால் நீ சும்மா போகலை. நம்முடைய விடைபெறும் நாளில் நீ என்ன செஞ்ச? அப்படி செஞ்சதுக்கு அப்புறமா எப்படி உன்னால் விடைபெற முடிஞ்சது? அந்த பிரிவின் துயரை நான் எப்படி தாங்குவேன்? எனக்கு அதுக்கு பதில் கிடைக்கவே இல்லை. என் மனசு ஆறவே இல்லை. என்னை யாராலுமே சமாதானப்படுத்த முடியல. என்னை யாராலையுமே சமாதானப்படுத்த முடியல. நான் இரவு முழுக்க புலம்பிக்கிட்டே இருக்கேன். மீண்டும் ஒரு முறை அந்த கவிதைக்கு போகலாம். கண்மணி முத்தமிட்டு கைப்பிடித்து தழுவி விடைபெறும் துயர்மிகு நாளில் ஏன் செய்தாய் அதை? சமாதானம் ஆகாமல் நீள்கிறது இரவு. விட்டு பிரிய போகிறோம், விடைபெறப் போகின்றோம் என முடிவு செய்துவிட்டால் அதற்கு இருவருமே தயாராக இருக்கணும். என்னால் உன் கூட நூறு ஆண்டு வாழணும்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போ நான் பிரிகிறேன் அப்படி சொல்லி பிரிஞ்சிடாதீங்க. அது கேட்டவருக்கு மட்டுமல்ல, சொன்னவருக்குமே சரி, கேட்டவங்களுக்கு மட்டுமல்ல, சொன்னவங்களுக்குமே சரி, ஆணோ பெண்ணோ, அது பெரிய வலியாக இருக்கும். இந்த கவிதை அப்படியான ஒரு வலியை நமக்கு எடுத்து காட்டுறதை நான் பார்க்குறேன். கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் இன்று இயக்குனர் சீனு ராமசாமியின் கோயில் யானையின் சிறுவன் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். நாளை கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் மேலும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.